சிக்னேச்சர் ஆரோ சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த பழம் உங்கள் வீட்டில் இருப்பதினால் அனைத்து துர்சக்திகளும் விலகி நல்ல சக்திகள் உங்கள் வீட்டில் குடியிருக்க உதவியாக இருக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். இப்போ பழங்கள்ல அன்னாச்சி பழம் அப்படிங்கிறது ஒரு வகையான இனிப்பு புளிப்பு சார்ந்த ஒரு வகையான ஒரு பழம் அப்படின்னு சொல்லலாம். இந்த அன்னாச்சி பழம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க ஒரு குருவுடைய ஆதிக்கம் பெற்றதாக இருக்கும். ஒரு குரு நம்ம வந்து இயக்குறாங்க, ஒரு ஆசான் நமக்கு இருக்காங்க அப்படின்னா நம்மளை யாரையும் வேறு வழி கொண்டு செல்லாமல் நம்மை பாதுகாப்பவர்கள் தான் குருமார்களாகும். அப்படி இருக்கும் பொழுது இந்த குரு நிறைந்த இந்த அன்னாச்சி பழம் உங்க வீட்டுல இருக்கும் பொழுது எந்த ஒரு கெடுதலும் எந்த ஒரு கெட்ட சக்தியும் நுழையாமல் பாதுகாக்கும். இந்த பழத்தை நீங்க வாங்கி உங்களுடைய ஹால்ல ஒரு ஃப்ரூட் முழுவதுமாக வாங்கி அதை அப்படியே நீங்க வச்சிட்டீங்க அப்படின்னா, ஒரு கண்ணாடி பவுல்லையோ எதுலையோ நீங்க கொஞ்சம் உப்பு தூவி கல் உப்பு கொட்டி அது மேல இந்த அன்னாச்சி பழத்தை வச்சிட்டீங்க அப்படின்னா, இது காயா நீங்க வாங்கி வச்சிட்டீங்க அப்படின்னா இது பழுக்க பழுக்க இந்த நறுமணம் உங்கள் இல்லம் முழுவதும் நல்ல ஒரு சக்தியை கொண்டு வந்து கொடுக்கும். ஒரு மாதம் ஆன பின்பு அது அழுகியோ அந்த பழம் கெட்டு போய் ஏதோ ஒரு விதத்துல இருக்கு அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா உங்க வீட்டுல உள்ள அத்தனை திருஷ்டிகளையும் அதை எடுத்து உள்வாங்கி அப்படி இருக்கு அப்படின்னு நினைச்சு நீங்க அதை எடுத்து தூக்கி போட்டுடலாம். அதுக்கு அடுத்து வேறு பழம் நீங்க வாங்கி வச்சிடலாம். இல்ல கெடாம அது காய்ந்து போன நிலையில இருக்கு, ஒரு மாசம் ஆகியும் கூட அது காய்ந்த நிலையில இருக்கு அப்படின்னா நீங்க ஒரு மாசம் ஆகிட்டு அப்படின்னா அதை எடுத்து வெளியில போட்டுட்டு நீங்க வேறு அன்னாச்சி பழம் வாங்கி வைத்துக் கொள்ளலாம். இப்படியாக இந்த அன்னாச்சி பழத்தை நீங்க மாறி மாறி வைக்கும் பொழுதும் சரி, இந்த பழம் உங்க வீட்டுல இருக்கும் பொழுதும் சரி, ஒரு குருவுடைய யோசனையோடு உங்கள் இல்லம் முழுக்க வியாபித்திருக்கும். இந்த அன்னாச்சி பழத்திற்கு அவ்வளவு ஒரு சக்தி உண்டு. இது ஏற்கனவே நம்ம சொன்ன விளக்கம் தான். திரும்பவும் நீங்க கேட்டதுனால இந்த பதிவு உங்களுக்காக. இந்த அன்னாச்சி பழத்தை பத்தி ஏன் நீங்க நிறைய பேர் இதை கேக்குறீங்க அப்படின்னா, அது உங்களுக்கு நிறைய பேருக்கு நன்மையை கொடுத்திருக்குன்னு சொல்றீங்க. இன்னும் சில பேர் என்ன செய்றீங்க அப்படின்னா, இந்த அன்னாச்சி பழத்தை துண்டு துண்டாக கட் பண்ணி நீங்க அதை காய வைத்து இதை ஒரு பவுல்ல நீங்க போட்டு பணம் இருக்கிற இடத்துல வைப்பதினாலும் நகையோ பணமோ நன்றாக எங்களுக்கு சேருகின்றது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நீங்க சொல்றீங்க. இது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயமும் கூட. உங்களுக்கு நல்ல ஒரு பலனை தருது அப்படின்னா நீங்க தாராளமாக பயன்படுத்தி பார்க்கலாம்.
இன்னும் நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த பழத்தை துண்டு துண்டாக நறுக்கி ஒரு பவுல்ல கல் உப்பு கொட்டி அதன் மேல நீங்க இந்த ஃப்ரூட்டை நீங்க வச்சிட்டீங்கன்னாலும் அதுவும் நல்ல ஒரு சக்தியை கொடுக்கும். காய வைத்த நிலையில் நீங்க காய்ந்து போன இந்த அன்னாச்சி பழத்தை எடுத்து உங்க வீட்டுல வச்சுக்கிட்டா கூட நல்ல சக்தியை கொடுக்க ஆரம்பிக்கும். எந்த வகையில் உங்களுக்கு வைக்க முடியுமோ, முழு பழமாக வைத்தாலும் நன்றாக இருக்கும். அல்லது நீங்க நறுக்கி நாங்க வைக்கிறோம் அப்படின்னாலும் நீங்க வைக்கலாம். எப்படி வைத்தாலும் இந்த அன்னாச்சி பழம் என்பது உங்கள் வீட்டில் இருக்க வேண்டிய நிறை குடம் போல், கலசம் போல் இருக்கும். இந்த அன்னாச்சி பழம் உங்க வீட்டிற்கு பல்வேறு நல்ல விஷயங்களை கொண்டு வந்து கொடுக்கும். இதனையும் செய்து பாருங்கள். மிக மிக அற்புதமாக இருக்கக்கூடிய விஷயங்கள்ல இதுவும் நல்ல ஒரு விஷயத்தை அள்ளி கொடுக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நாம பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.